ஹலோ வீவர், சிறகடிக்க ஆசை நியூ பிரமோ. பார்வதி வீட்டுக்கு போகும்போது பார்வதி இருந்துட்டு, இது மாதிரி ரோகிணி தாம்மா வந்து பணத்தை கொடுத்தா, அவள் வந்து மீனா கஷ்டப்படக்கூடாது, அவங்க திருடி இருக்க மாட்டாங்கன்னு தெரியும், இருந்தாலுமே வந்து மீனா எல்லாரும் முன்னாடி ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தது ரோகிணி தான்றாங்க. உண்மையாக சொல்கிறீங்க? ஆமான்னு உடனே அதுக்கப்புறமா மீனா யோசிக்கிறாங்க, இல்லை ஏதோ தப்பாக இருக்குது, நான் பணத்தவே திருடல, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ரோகிணி கொடுக்கணும், அது இல்லாத ரோகிணி இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குன்றாங்க. இல்லை இதெல்லாம் பார்த்தா எதுவுமே வந்து சரியில்லாத மாதிரி இருக்குது, என்னவோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு மீனா யோசிக்கிறாங்க. அப்புறமா முத்து வந்து, என்னாச்சு மீனா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஏதோ பயங்கர ஆழ்ந்த யோசனையில் இருக்க போல அப்படின்றாங்க. எங்க இங்கே ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்ன விஷயம்னு இன்னைக்கு நான் பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போனேன்னா அங்கே அவங்க எனக்கு ஒரு விஷயம் சொன்னாங்கன்றாங்க. என்ன விஷயம் சொன்னாங்கன்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. என்னது பார்லர் அம்மா உனக்கு உதவி செய்யறன்ட்டு பணம் கொடுத்துச்சா பார்வதி அத்திக்குன்றாங்க. ஆமான்றாங்க. கேட்டோடனே பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அவள் பார்லர் அம்மா அப்படிப்பட்ட பொண்ணு இல்லையே, உனக்கு உதவி செய்யுதுன்னா இது ஏதோ தப்பாக இருக்கேன்ட்டு முத்துவும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.